டெல்லியில் புதிய மதுபான கொள்கை முறைகேடுகள் தொடர்பான வழக்கில் துணை முதல்வர் மணீஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டார். ஒரு மாநில துணை முதல்வர் கைது செய்யப்பட்ட இந்த விவகாரம் நாடு முழுவதும் சென்ற ஞாயிற்றுக்கிழமை பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டெல்லியில் அரவிந்த் Kejriwal தலைமையிலான Aam Aadmi Party மீண்டும் ஆட்சிக்கு வந்தவுடன் கடந்த 2021ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் புதிய மதுபான கொள்கையை அறிமுகம் செய்தது. புதிய கொள்கையின் அடிப்படையில் டெல்லி பல மது விநியோக மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு 800க்கும் மேற்பட்ட தனியார் நிறுவனங்களுக்கு மதுபானம் விற்க லைசன்ஸ் வழங்கப்பட்டது. ஆனால் Kejriwal அரசின் இந்த புதிய கொள்கை முடிவு பல்வேறு ஊழல் ஏற்பாடுகளுக்கான நடைமுறை என்று கூறி பல்வேறு தரப்பிலிருந்தும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டது. இந்நிலையில் சென்ற 2021ஆம் ஆண்டு ஜூலை மாதம் புதிய மதுபான கொள்கையை டெல்லி அரசு திரும்பப் பெற்றது. என்றாலும் மதுபான கொள்கையை நடைமுறைப்படுத்தியதிலும் அதற்கு முன்பாக அது தொடர்பான விஷயங்களை வேண்டுமென்றே மதுபான அதிபர்களுக்கு கசிய விட்டதிலும் பெரும் முறைகேடு நடந்துள்ளதாக டெல்லி துணைநிலை ஆளுநர் வினய்குமார் சக்சேனா குற்றம் சாட்டினார். அவரின் குற்றச்சாட்டை தொடர்ந்து டெல்லி துணை முதலமைச்சரும் கலால் பிரிவு தலைவருமான மணீஷ் சிசோடியா உட்பட 15 பேர் மீது சிபிஐ வழக்கு பதிவு செய்தது. இந்நிலையில் இந்த வழக்கின் விசாரணைக்காக மணீஷ் சிசோடியா நேற்று ஞாயிற்றுக்கிழமை காலை சிபிஐ அலுவலகத்தில் ஆஜரானார். அப்போது டெல்லி முழுவதும் பரபரப்புக்குள்ளானது. மணீஷ் சிசோடியா ஆஜரானதும் அவரிடம் புதிய மதுபான கொள்கை முறைகேடுகள் தொடர்பான விசாரணையை தொடங்கிய அதிகாரிகள் அடுக்கடுக்கான பல கேள்விகளை கேட்டனர். 8 மணி நேரம் நடந்த தீவிர விசாரணையின் அடிப்படையில் சிபிஐ நீதிமன்றம் அவரை கைது செய்தது. Kejriwal அரசின் இந்த புதிய கொள்கை பெரும்பாலான மாநிலங்கள் கையாளும் விதிமுறைகளிலிருந்து வேறுபட்டது என்றும், மதுபானங்கள் விற்பனை செய்வதை கட்டுப்படுத்த அரசாங்கத்திற்கு இதில் எந்த அதிகாரமும் இல்லை என்றும், முழுக்க முழுக்க தனியார் மதுபான விற்பனையாளர்களுக்கு முழு விற்பனை சுதந்திரம் அளிக்கப்பட்டதாகவும் குற்றச்சாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கருப்புச் சந்தையை நிறுத்துவது, வருவாயை அதிகரிப்பது மற்றும் நுகர்வோர் அனுபவத்தை மேம்படுத்துவது ஆகியவை மட்டுமே புதிய கொள்கையின் அடிப்படையில் நோக்கமாக இருந்தது. குறிப்பாக வீடுகளுக்கு அதிகாலை 3 மணி வரை நேரில் சென்று மதுபான வகைகளை டெலிவரி செய்ய கடைகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. மது கடைக்கான உரிமம் பெற்றவர்கள் மீது விலையில் தங்கள் விருப்பப்படி தள்ளுபடிகளை மேற்கொள்ளலாம் என்றும் சிறப்பு அனுமதிகள் அளிக்கப்பட்டிருந்தன. இந்த கொள்கையின் மூலம் வருவாயில் 27% அதிகரித்து சுமார் 8,900 கோடியை மொத்த வருவாயாக ஈட்ட முடியும் என்றும் அரசாங்கம் தனது அறிக்கையில் அறிவித்தது. ஆனால் Kejriwal அரசு மேற்கொண்ட இந்த மது கொள்கை தொடர்பான சீர்திருத்தங்கள் மீது டெல்லி காவல்துறையின் பொருளாதார குற்றப்பிரிவுக்கு சந்தேகம் ஏற்பட்டது. இது மத்திய அரசுக்கு அறிக்கை அளித்தது. அந்த அறிக்கையின் அடிப்படையில் துணை முதல்வர் சிசோடியா விதிகளை வளைத்து மதுபான விற்பனை உரிமைதாரர்களுக்கு தேவையற்ற சலுகைகளை வழங்கியதாக டெல்லி கவர்னர் VK Saxena குற்றம் சாட்டினார். அது மட்டுமல்லாமல் சிபிஐ இந்த விவகாரத்தில் விசாரணையை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் பொருளாதார குற்றப்பிரிவு தடுப்பு இயக்குநரகம் டெல்லி மதுபான ஊழல் தொடர்பான விசாரணையை தொடங்கியது. இந்த விவகாரத்தில் பல ஆயிரம் கோடி ரூபாய் மோசடி நடந்ததாக குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் சப் குரூப் என்று அழைக்கப்படும் ஒரு மதுபான நிறுவனங்களின் குழு ஒன்று கோவா ஆம் ஆத்மி கட்சியின் தேர்தல் செலவுகளுக்காக குறைந்தபட்சம் 100 கோடி ரூபாய் கொடுத்ததாக கூறியது. விசாரணையின் போது கைது செய்யப்பட்ட மதுபான ஆலைகளின் தொழிலதிபர்கள் தங்கள் வாக்குமூலத்தில் இந்த உண்மைகளை தெரியப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பான விசாரணைகளை பொருளாதார குற்றப்பிரிவு அதிகாரிகள் மேலும் மேலும் விரிவுபடுத்திய நிலையில் மேலும் சில திடுக்கிடும் தகவல்கள் கிடைத்தன. குறிப்பாக தெலங்கானா முதல்வர் கே சந்திரசேகர ராவின் மகள் கே கவிதாவும் மதுபான சப்ளையர்களில் ஒருவராக அறியப்பட்டார். அவரும் கோவா தேர்தலின் போது ஆம் ஆத்மி கட்சிக்கு தேர்தல் செலவுக்கு 100 கோடி வழங்கிய மதுபான தொழிலதிபர்களில் ஒருவர் என்பதும் தெரியவந்தது. மேலும் கவிதாவின் ஆடிட்டர் ஒருவரும் கைது செய்யப்பட்டார். Kejriwal அரசு அறிமுகப்படுத்திய இந்த மதுபான கொள்கையால் அரசுக்கு 2800 கோடி நஷ்டமே தவிர இதனால் லாபம் எதுவும் இல்லை என்றும் பொருளாதார குற்றப்பிரிவு தடுப்பு இயக்குநரக அறிக்கை தெரிவித்திருக்கிறது. மேலும் வழக்கிற்கான ஆதாரங்களை மணிஷ் சிசோடியா அளித்ததாகவும் டெல்லி மதுபான ஊழல் ஒரு அதிநவீன ஊழல் என்றும் டெல்லி அரசின் இந்த புதிய கலால் கொள்கை என்பது கட்சிக்கு சட்டவிரோதமான நிதியை உருவாக்க வடிவமைக்கப்பட்ட ஒரு சாதனம் என்றும் குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் தங்கள் கைகள் சுத்தமான கைகள் என்றும் வெளிப்படையானவை என்றும் காந்திய கொள்கைகளின் வழியிலானது என்றும் பிரச்சாரம் மேற்கொண்டு இரு மாநிலங்களில் ஆட்சியை பிடித்த ஆத்மி கட்சியினர் இப்போது போயும் போயும் மதுபான குற்றச்சாட்டில் சிக்கியா இப்படி பேரை கெடுத்துக் கொள்வது என்று கூறி அதிர்ச்சியடைந்துள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.